நாலு நண்பர்கள். முன்னதாக ஒரு காட்டில் பெரிய ஏரி இருந்தது. அங்க நாலு நண்பர்கள் இருந்தாங்க. பெரிய கண்கள், நீளமான கால்கள் கொண்ட எலி, தங்க வர்ணம் கொண்ட அழகான ஒரு மான், கருப்பு காக்கா, அப்புறம் மெதுவாக நடக்கும் ஆமை. காக்கா நதி அருகில் இருக்கும் மரத்து மேலே இருக்கும். எலி புதருக்குள்ள இருக்கும். ஆமை ஏரி தண்ணியில இருக்கும். மான் செடிகள் புதருக்குள்ள வசதியா இருக்கும். எப்பவும் போல அவங்க எல்லாரும் ஒரு இடத்துல சேர்ந்தாங்க. ஆனா எவ்வளவு நேரம் ஆனாலும் மான் அங்க வரல. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப படுத்தமா இருந்தது. அவங்களுக்கு மான் மீது சந்தேகம் வந்தது. அப்போ காக்கா சொன்னது, எனக்கு ஒரு யோசனை தோணுது, நான் போய் மானை தேடுறேன். ஆ ஆ ஆமா. காக்கா மானை தேடி போனது. காக்கா சத்தமா கத்தியும் பிரயோஜனமே இல்ல. கடைசியில காக்கா ரொம்ப சோர்ந்து போனது. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் தேட போகும்போது ஒரு சின்ன சத்தம் கேட்டது. ஆ ஆ. அப்போ நண்பன் இங்கதான் இருக்கான். ஒரு வேட்டைக்காரன் மான ஒரு கூண்டல வச்சத பார்த்த காக்கா பயத்தோட மெதுவா மான் கிட்ட போய் தைரியம் சொல்லி, நான் போய் நம்ம நண்பர்களை கூட்டிட்டு வரேன். காக்கா உடனே பறந்து போய் எல்லார்கிட்டயும் நடந்ததை சொல்லுச்சு. அப்போ ஆமை ஒரு நொடி கூட வீணாக்காம எல்லாரையும் பார்த்து சொன்னது, நீ போய் காக்கா முதுகு மேல உட்காரு, உடனே கூர்மையான பல்லால வலைய கடிச்சிடு. எலி உடனே போய் காக்கா முதுகு மேல உட்கார்ந்தது. அவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய நண்பனை காப்பாத்த போனாங்க. எலி தன் கூர்மையான பல்லால வலைய கடிச்சு மான காப்பாத்தியது. அதே நேரத்துல ஆமை கூட அங்க வந்தது. அதுக்கப்புறமா அந்த நாலு நண்பர்களும் சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்க. இதுக்குள்ள அந்த வேட்டைக்காரன் அங்க வர சத்தத்தை கேட்டாங்க. உடனே காக்கா பறந்து போய் மரத்து மேல உட்கார்ந்தது. எலி ஓடி போய் புதருக்குள்ள ஒளிந்தது. உடனே மான் கூட வேகமா ஓடுச்சு. ஆமை மட்டும் தனியா இருந்தது. ஆமை வேகமாக ஓட முடியாததால வேட்டைக்காரன் ஆமைய பிடிச்சிட்டான். ஆமைய ஒரு பையில போட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் இப்படி யோசிச்சான், நான் எப்படியாவது ஆமைய சமைச்சு சாப்பிடுவேன். உடனே காக்கா அதை பார்த்து பறந்து போய் தன் நண்பர்களிடம் சொன்னது, அட கடவுளே, இப்போ என்ன பண்றது? ஆ, ஏதாவது செய்யணும். எல்லாருக்கும் மான் ஒரு யோசனை சொல்லுச்சு. நான் ஒரு வேலை செய்யறேன். நான் போய் புல்ல மேயிற மாதிரி நடிக்கிறேன். அவன் பார்வை என் மேல விழும்படி செஞ்சு அவன் பைய விட்டுட்டு என் என்கிட்ட ஓடி வரும்படி செய்யறேன். அதுக்கப்புறமா எலியோட வேலை. மான் புல்ல சாப்பிட ஆரம்பிச்சது. மான் பார்த்த வேட்டைக்காரன், உடனே தாம் வில்லையும் அம்பையும் எடுத்து வேகமா மான்கிட்ட ஓடினான். ஆனா இந்த தடவை எலிக்கு ஆமைய காப்பாத்த ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஆனா எப்படியோ அந்த பைய பல்லால கடிச்சுது. அப்புறமா எல்லாரும் ஏரிய நோக்கி போயிட்டாங்க. நிராசையில் சோர்ந்து போன வேட்டைக்காரன், நான் ஆமைய எப்படியாவது சாப்பிடுவேன் நினைச்சிட்டு தான் பைய நோக்கி வந்தான். அவன் பைய பார்த்த உடனே ஆச்சரியமாயிட்டான். பாவம் வேட்டைக்காரன் வெறும் கையால் போயிட்டான். அதுக்கப்புறமா அந்த நாலு நண்பர்களும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.